ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம்.
சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம்
தராய சூத்ரபாஷ்யக்ருதௌ வந்தே பகவந்தௌ புனஃ புனஹ.
பகவந்தௌ ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேதவிபாகினே
வ்யோமவத்வ்யாப்ததேஹாய தட்சிணாமூர்த்தயே நமः.
தக்ஷிணாமூர்த்தயே சகனாவது சகனௌ புனக்து
சஹ வீர்யம் கரவாவகை தேஜஸ்வினா அதீதமஸ்து மா வித்விஷாவகைஹ.
தேஜஸ்வினா
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நாற்பத்தி ஐந்தாவது பக்கம் உள்ளது நாற்பதில் பகவான் பத்தாவது பாடலில் என்ன சொல்கிறார் அப்படின்னு இன்னைக்கு பார்ப்போம். பாடல் பத்து, பக்கம் நாற்பத்தி ஐந்து. இங்கே பாருங்க, பத்தாவது பாடல். அறியாமை விட்டு
அறியாமை விட்டு
அறிவின்றாம், அறிவு விட்டு அவ்வறியாமையின்றாம்,
அறிவின்றாம் அறிவு விட்டு அவ்வறியாமை இன்றாம்
அந்த அறிவு அறியாமை
அந்த அறிவு அறியாமை
யார்க்கென்று முதலாம் தன்னை அறியும் அறிவே அறிவு.
யார்க்கென்று முதலாம் தன்னை அறியும் அறிவே அறிவு.
மறுபடியும் படிக்கிறேங்க. அறியாமை விட்டு அறிவின்றாம், அறிவு விட்டு அறியாமை இன்றாகும், அந்த அறிவும் அறியாமையும் யார்க்கென்று அம்முதலாம் தன்னை அறியும் அறிவே அறிவு. இங்கே பகவான் ரெண்டு அறிவை பற்றி பேசுகிறார். ஒன்று, ஒரு அறிவு அறிவும் அறியாமையும் உடைய அறிவு. இன்னும் ஒரு அறிவு அதுக்கு முதலாம், இந்த அறிவுக்கு ஒரு முதல் இருக்குதா. இப்போ ரெண்டு அறிவை பற்றி நாம் பேசணும். நம்மக்கிட்டே ரெண்டு அறிவு இருக்குது, ஆனால் நம்மக்கிட்ட ஒரு அறிவு தான் வேலை செய்யுது. ஒரு திருஷ்டாந்தத்தை பார்ப்போம். இந்த ரெண்டு அறிவு ரெண்டு அறிவு அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்கிற அந்த ரெண்டு அறிவு என்னன்னா, ரெண்டும் தனித்தனி இல்லை, ஒன்றா சேர்ந்து ஒரு அறிவாக இருக்குது. அந்த ஓர் அறிவில் ரெண்டு அம்சம் இருக்குது. அந்த அம்சங்களை பற்றி நான் பேச போகிறேன். அந்த அம்சங்கள் உண்மையாக பொய்யாங்கிறது பின்னாடி நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். நீங்களெல்லாம் இந்த யூடியூப்பில் இந்த பேச்சை கேட்குறவங்கெல்லாம் தன்னை அறிவுள்ள ஒரு வஸ்து அப்படின்னு ஒத்துக்குங்க. இதில் உங்களுக்கு சந்தேகமே இருக்காது. நான் அறிவுடையவன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அந்த அறிவு அகங்கார அறிவு.
அந்த அகங்கார அறிவிலேயே ஆத்மாவும் இருக்கிறது. அப்போ ஒன்றுக்குள்ளே ஒன்று இருக்குதா? இப்படியெல்லாம் கற்பனை பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் அதை இமேஜின் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. நான் என்று எல்லாருக்குள்ள ஒரு அறிவு இருக்கிறது. அந்த நான் என்ற உணர்வு அறிவு எதனுடையது அப்படின்னு விசாரிக்கணும். யாருடையது அப்படின்னு கேட்கணும். நான் என்ற அறிவு என்னுடையது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ நான் அறிவுடையவன் என்பதை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இப்போ நான் என்பது அறிவுடையது. அந்த அறிவு உன்னிடம் எங்கிருக்கிறது அப்படின்னு கேட்கணும். அப்போ அறிவுக்கு ஸ்தானத்தை நம்ம கொடுக்க வேண்டியது. இந்த அறிவு காலில் இருக்குதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஏன்னா நிறைய பேர் கால் இல்லாமல் இருக்கிறாங்க, ஆனால் அறிவு இருக்குது. அதனால் காலில் அறிவு இல்லை, கையில் இருக்குது இந்த அறிவு. நான் அறிவுடையவன், இந்த அறிவு என் கையில் தான் இருக்குது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா எத்தனை பேருக்கு கை இல்லை, கால் கை எதுவுமே இல்லாமல் மண்புழு இருக்குது, அதுக்கு அறிவு இருக்குது. அதனால் அறிவு எங்கே இருக்குதுன்னா உடம்புக்குள்ளே தான் இருக்குது. உடம்புக்குள்ளே எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி. எல்லாரும் சொல்கிறாங்க என் மார்பில் இருக்குது, சில பேர் என் தலையில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கோ இங்கேருந்து இதுக்குள்ளே தான் இருக்கணும். அந்த அறிவு மையம் கொண்டு இருக்குது ஒரு இடத்துல, கட்டாயமாக இந்த சரீரத்துக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா என்னுடைய அறிவு சரீரத்தை விட்டு வெளியே இல்லை. அப்படி ஒருவேளை எனக்கு அறிவு சரீரத்தை விட்டு வெளியே இருந்ததுன்னா நான் வீட்டை விட்டு வெளியே போகாமலே அந்த அறிவை வச்சு நான் வெளியே இருந்தெல்லாம் பார்த்துடுவேன். சில பேர் சப்மரைனுக்குள்ளே இருப்பாங்க, ஆனால் கடலுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு பெரிஸ்கோப் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ அவங்க அறிவு வெளியே வரைக்கும் போகுது. ஆனால் நமக்கு அந்த மாதிரி அறிவு உடம்பை விட்டு வெளியே போனதே இல்லை, உடம்புக்குள்ளேயே தான் இருக்குது. ஆனால் உடம்புக்குள்ளே எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது நம்முடைய உள்ளத்தில் தான் இருக்குது. நம்ம உள்ளம்தான் அறிவுடைய ஒரு வஸ்து. அந்த உள்ளத்துக்கு இருக்கிற அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவை அகங்காரம்னு சொல்கிறோம். அந்த உள்ளத்துக்கு அறிவு சொந்தமானதா அப்படின்னா இல்லை, அது கடன் வாங்கிய அறிவு. எப்போ கடன் வாங்கினா எப்பவுமே தினமும் கடன் வாங்கிட்டு, ஒவ்வொரு வினாடியும் கடன் வாங்கிட்டே இருக்கு. அப்போ அது கடன் கொடுக்குறவர் யார் அப்படின்னா அது ஆத்மா. அந்த ஆத்மா எங்கே இருந்தால் அது எங்கும் இருக்கிறது. எங்கும் இருக்கின்ற அந்த அறிவு பொருள் இந்த உள்ளம் என்கின்ற அறிவில்லாத ஒன்றுக்கு அறிவை கொடுக்கிறது. இப்போ அந்த உள்ளத்துக்கு அறிவு வந்துடுச்சு. அந்த உள்ளத்தில் இருக்கின்ற அறிவுக்கு பேர் அகங்காரம்.
அந்த அகங்காரத்தை அறிவு கொடுத்தது இருக்கே ஆத்மா, அது எங்கும் இருக்கிறது. ஆனால் உள்ளம் இங்கே இருப்பதனால அகங்காரமும் இங்கே தான் இருக்கிறது. இந்த அகங்காரத்தில் இருக்கின்ற அறிவு உள்ளத்தினுடைய சொந்த அறிவா என்றால் இல்லை, ஆத்மாவுது. சில பேருக்கு கடன் கொடுத்துட்டாங்கன்னா திரும்பி வாங்க முடியாது. ஆனால் ஆத்மா அப்படி கிடையாது. தன் அறிவை கொடுக்கறதுனால ஆத்மாவுக்கு அறிவு குறைஞ்சி போகிறது இல்லை. உள்ள அதை எடுத்துக்கிட்டதுனால ஆத்மா அறிவுக்கு கொஞ்சம் குறைவோ, உள்ளத்தில் ஒரு அறிவு உண்டானதுனால ஆத்மா அறிவுக்கு இன்னும் ஒரு அடிஷ்னல் அறிவோ எல்லாம் கிடையாது. இதுவும் பூர்ணம், அதுவும் பூர்ணம். பூர்ணத்திலிருந்து பூர்ணம் வந்தாலும் பூர்ணம் பூர்ணமாகவே இருக்கிறது அப்படின்னு அந்த மந்திரத்தை இங்கே புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்மக்கிட்ட அறிவு இருக்கிற ஒன்று இருக்கிறது, நான் என்று. நான் என்று எது சொல்லுதோ அது அறிவுடையது. அந்த அறிவு எப்படிப்பட்ட அறிவுனா கடன் வாங்கிய அறிவு. எங்கிருந்து அந்த அறிவுனா உள்ளத்திலிருந்து தோன்றுகிறது. அந்த உள்ளத்திற்கு கடன் கொடுத்தவன் யாருன்னா ஆத்மா. அவன் எங்கே இருக்கிறா? உள்ளத்துக்குள்ளேயே பக்கத்தில் கடன் கொடுத்துட்டு கொடு கொடுன்னு கேட்டுட்டு இருக்கானா? இல்லை, அவன் கொடுப்பான், திரும்பி வாங்க மாட்டான். அவன் எங்கும் இருக்கிறான், அவன் கடவுள். அப்போ கடவுளுடைய அறிவு தான் உள்ளத்துக்குள்ளே பிரகாசித்து நம்முடைய அறிவாக தெரிகிறது. அப்போ நம்முடைய அறிவுன்னு நான் சொல்கிறேன் பாருங்க, அப்போவே அகங்காரம் வந்துடுது. எப்போ அது என்னுடைய அறிவு நம்முடைய அறிவுன்னு சொல்கிறத விட்டுட்டு அறிவாய் நான் இருக்கிறேன்னு சொன்னால் அது ஆத்மா. இப்போ ரெண்டு அறிவை பற்றி பேசிட்டோம். ஒன்று கடன் வாங்கிய அறிவு, அது செயற்கை அறிவு. ஆத்மாவுக்கு கடன் வாங்காமல் இயற்கை அறிவு. அப்போ ஆத்மாவுடைய அறிவு இயல் அறிவு. இந்த அகங்காரத்தின் அறிவு கடன் வாங்கியது செயல் அறிவு. ஏன் செயல் அறிவுங்கிறேன்? ஏன்னா அது இயல் அறிவு, எதுவும் செய்வதில்லை. அது எங்கும் இருப்பதனால, எல்லாவற்றிலும் இருப்பதனால, எப்பொழுதும் இருப்பதனால அது என்ன செய்ய முடியும்? ஒன்று செய்யுதுன்னா அது கை கால் இருக்கணும். சில சமயம் நடந்தால் தான் செயல்ன்றான். பாருங்க, அது அசையுது, இங்கே போகுது அங்கே போகுது. அசைவு மாற்றம் இருந்தால்தானே செயல்னு சொல்கிறோம். ஆத்மா எங்கே அசைய முடியாது, மாறவும் முடியாது. அதனால் அது வந்து இயல் அறிவு. அது இயல்பாகவே அறிவாக தான் இருக்குது தருவேன். ஆனால் அகங்காரமோ அது செயல் அறிவு, செயற்கையாக ஆத்மாவின் கூடுதலால் உண்டானதுனால அது செயல் அறிவு. அதனால செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். எப்படி மூன்று விதமான செயல் அது செய்யும்? ஞானம், கர்மம், போகம். இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே பேசி பேசி பழகிட்டோம். இப்போ இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். இந்த ஆத்மா எங்கும் இருந்தாலும் இந்த உடம்புக்குள்ள உள்ளம்ங்கிறது ஒன்றுக்குள்ள புகுந்த உடனே அந்த உள்ளத்தின் தன்மையை இது அடைஞ்சிடுது.
நல்ல ஒரு அறிவாளி, நல்ல கண்ணு தெரிகிறவன், அவனை கொண்டு போய் இருட்டு ரூமில் விட்டுட்டுன்னு வைங்க, அவன் என்ன சொல்லுவான்? என்ன அறிஞ்சிங்கன்னு கேட்குறான். நான் ஒன்றும் அறியல சார் அப்படின்னு சொல்லுவான். அதனால் அவனுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தமா? அவனுக்கு அறியலை, ஆனால் அறிவுடையவன். அப்போ அவனுக்கு அறிவும் இருக்கிறது, அறியாமையும் இருக்குது. ஏன் அறியாமை எப்படி வந்தது? அவன் அறிவை புலன்கள் வழியாகவும் அந்தக்கரணம் வழியாகவும் அறிபவனாக இருப்பதனால, அது அறிவதற்கு வெளியே வெளிச்சம் இருக்கணுங்கிறதுனால அவன் எப்பொழுதுமே தடைப்பட்ட அறிவாக தான் இருக்குது. ஆனால் அவன் அறிவுடையவன். இப்போ இந்த அகங்காரம் சரீரத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு அறிவுடையாக இருந்து கூட புலன்களை நம்பி இருப்பதனால அறிவை பெறுவதாகவும் இருக்கிறது. ஒரு பொருளுக்கு எந்நேரமும் அறிவு பசி இருக்குதுன்னு வைங்க. உங்கள் அகங்காரத்துக்கெல்லாம் அறிவு பசி இருக்குல்ல, அதனால தான் நீங்கள் வந்திருக்கணும். அதே மாதிரி உணர்வு பசி இருக்குதுல்ல, இது முடித்த உடனே தண்ணி குடிக்கணும், காஃபி குடிக்கணும் அப்படின்னு புது உணர்வுக்கும் ஓடுது. அப்புறம் செயல் பசியும் இருக்குதுல்ல, சும்மா இருக்க முடியாதுல்ல. இங்கே ஏதாவது செய்தோம்னாக்கா திட்டுவாங்கன்னா உடம்பையாவது சொரிஞ்சிக்குவோம். அப்போ செயல் பசி இருக்குது, அறிவு பசி இருக்குது, உணர்வு பசி இருக்குது. இந்த பசி இருக்கிறதுக்கு காரணம் இந்த அறிவும் உணர்வும் செயலும் அதுக்கு இல்லாததுனால தானே. இருந்ததுன்னா அது ஏன் செய்ய அறிய போகுது? அறிவுடையது ஏன் அறியணும்? அதுக்கிட்ட அறிவு இல்லை, அதனால் அறிய துடிக்குது. அதுக்கிட்ட உணர்வு இல்லை, எனவே உணர துடிக்குது. அதுக்கிட்ட செயல் இல்லை, அதனால் செயல்பட முயற்சிக்குது. அப்போ அதுக்கிட்ட என்னதான் இருக்குது? அறிவும் செயலும் உணர்வும் அற்றதாக இருக்கிறது. இருந்தாலும் மூன்றையும் செய்வதாக இருக்கிறது. இதுதான் அந்த அகங்காரத்தினுடைய தன்மை. ஏன் இந்த அகங்காரம் என்ற ஆத்மா இப்படி ஆச்சு? அதுக்கு செயலும் இல்லை, அறிய வேண்டியதும் இல்லை, உணர வேண்டியதும் இல்லை. ஏன்னா எங்கும் இருப்பது, எங்கும் இருப்பது எதை உணரும்? நான் இருந்தேன்னா எதிரில் இருக்கிறத நான் உணர்வேன். நான் எங்கும் இருந்தேன்னா எதை நான் உணர்வேன்? எனக்கு அயலாக ஒன்று இருந்தால் தானே நான் உணர்வேன். அப்போ பிரபஞ்சத்தில் இருக்க ஆகாயம் போன்ற ஒரு ஆத்மா எதை அறியும்? எதை அறிய வேண்டும்? எதை உணரும்? எதை உணர வேண்டும்? எதை செய்யும்? எப்படி செய்ய முடியும்? நீங்கள் நினச்சி பாருங்க. நீங்களே ஆகாயம் ஆயிட்டீங்க. நீங்கள் உணர்வதற்கு ஆகாயத்துக்கு வெளியே ஏதாவது பொருள் இருந்தால் தானே உணர முடியும். ஆகாயம் தான் அளவற்றதாச்சே. அப்போ நீங்கள் உணர்வு உண்டாலும் உணர்வதற்கு தேவையற்று இருக்கிறீர்கள். அறிவு இருந்தாலும் அறிவதற்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறீர்கள். ஏன்னா நீங்கள் ஒன்று தான் இருக்கிறீங்க. செயல்பட முடிந்தாலும் செயல்படுவதற்கு அவசியம் இல்லாமல், செயல்படுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்டது ஆத்மா. ஆனால் அதுவே அந்த கரணம்ங்கிற உள்ளத்துக்குள்ள நிரம்பி இருந்ததுன்னா அதுக்கு இந்த மூன்றும் வந்துடுது. அறிய வேண்டும், செய்ய வேண்டும், உணர வேண்டும். இந்த மூன்று பசியும் உண்டாயிடுது. பசி எங்கே இருக்குது? உண்மையில அதுக்கு இல்லை, அது ஆகாயம் போன்றது. அந்த பசி இருக்கும் இடம் உள்ளம். உள்ளம் தான் இப்பொழுது பசிக்கு காரணம். உள்ளத்தில் புகுந்து கொண்ட ஆத்மாவுக்கும் அந்த பசியில் வாடுகிறது. அதை தான் நம்ம அகங்காரம் எல்லாம் தினமும் செய்கிறோம். இப்போ இன்னொரு திருஷ்டாந்தம், தூய ஆத்மா பிரகாசிக்குதா?
இது சொல்கிறேன்.
இது பிரகாசிக்குது. இது சரீரமற்ற ஆத்மா. தன்னை அறியுது, வெளிச்சம் இருக்குது, பிறத்தையும் அறியலாம். ஆனால் இது ஆத்மாங்கிறதுனால இதுக்கு அயலாக ஒன்றும் இல்லாதனால இப்போ அளவுடையதான் நான் காட்டுறேன், மற்றபடி இது அளவற்றதுன்னு நினச்சிக்கோங்க. சுயம் பிரகாசமான ஆத்மா. இதை கொண்டு போய் கருப்பான இங்கில் போட்டுறேன். அந்த இங்கு தான் நம்முடைய சரீரம். ஏன்னா ஜடம், அறிவற்றது, கும்மிருட்டு. உள்ள ஆத்மா இல்லைன்னா இதுக்கு எங்கே வெளிச்சம் இருக்குது? இது எதை பார்க்கும், எதை செய்யும்? இது ஜடம் இல்லையா? உள்ள மட்டும் என்ன, அதுவும் ஒரு சரீரம் தானே. உடம்பு சரீரம்னா அது சாப்பிட்ற உணவுலேருந்து தானே உள்ளம் உண்டாகுது. அப்போ உள்ளமும் அன்னத்தினால் உண்டானதானே. அன்னம் தண்ணீரானால் தான் உண்டாச்சு. அப்போ உள்ளமும் கூட ஜடம் தானே. அப்போ ரெண்டுமே நம்ம ஜடங்கிறதுனாலையும் அதை இருட்டுங்கிறதுனால கருப்பு இங்கு பாட்டில்னு நினச்சிக்கோ. இது போடுற அளவுக்கு பெருசாக இருக்குது. இப்போ இதுவோ பிரகாசிக்கிறது, தன்னையும் அறியும் பிரிதையும் அறியும். இப்போ கொண்டு போய் இங்கில் போட்டு நிரப்பிட்டேன்னு வைங்க. இப்போ அறிவிருந்தும் இப்போ எப்படி இருக்குது? அது அறிவதற்கு ஒன்றும் இல்லாமல் கண்ணங்கரையல்னு இருக்குது, பாவமாக இருக்குது. இப்போ ஆத்மா இது போல தான் பிறந்த குழந்தைக்குள்ளே பிறந்த குழந்தைக்குள்ளே இருக்கும் பொழுது, ஏன்னா எங்கும் இருப்பது தானே. குழந்தை பிறக்கும் போது உள்ளே போச்சு இல்லை, கருவில் இருக்கும்போதே ஆத்மாவோட தான் இருக்குது. அந்த ஆத்மா அந்த கருவில் அந்த உடம்பில் இருக்கும்போது அது இங்கில் நுழைஞ்சா மாதிரி தான் இருக்கும், அறிவதற்கு ஒன்றும் இல்லாமல். இப்போ பாவமாக இருக்குது. கடவுள் வந்து கண்ணை கொடுக்குறாரு. அது மாதிரி கொஞ்சம் இந்த இந்த ஆத்மா மேலே அந்த கரியை கொஞ்சம் நான் சுரண்டி விடுறேன், அப்போ திடீர்னு வெளிச்சம் வெளியே வருது. இந்த மாதிரி ஆத்மா கண்ணு வழியாகவும் காது வழியாகவும் புலன்கள் வழியாகவும் அறிவை வெளிவிட்டு வெளியே இருக்கிறதெல்லாம் அறியுது. இந்த ஆத்மா சுயம் பிரகாச ஆத்மா இப்போ பரிதாபமாக கண்ணிருந்தால் பார்க்கக்கூடியதாகவும் காதால் கேட்கக்கூடியதாகவும் மனதால் சிந்திக்கக்கூடியதாகவும் வாயால் பேசக்கூடியதாகவும் அடிமைப்பட்டு சிக்கி, உண்மையில் அடிமைப்பட்டுதா? அதுக்காக இங்கு நம்ம அழிக்கணுமா? அழிக்க வேண்டியது இருக்கு. ஆத்மா நான் எப்பொழுதுமே அறிவு சொரூபம்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ யாருக்கு இந்த அறிவு? ஆத்மாவுக்கு அறிவு கொடுக்கணுமா? தேவையில்லை. அது அறிவே சொரூபமாக இருக்கிறது. அது தேவையில்லாமல் இங்கு பாட்டில் போய் விழுந்ததுனால அது அறிவற்றதாக ஆகி அறிவை தேடுவதாயிடுச்சு. உணர்வற்றதாகி உணர்வை தேடுவதாகிடுச்சு. இது அறிவுக்கும் உணர்வுக்கும் ஏதாவது செய்தால் தான் கிடைக்கும். அது கண்ணையாவது திறக்கணும், காதையாவது திறக்கணும். எனவே அது உடம்பையும் செயல்பட ஆரம்பிக்குது. அப்போ கர்ம கர்ம விவகாரம், போக விவகாரம், ஞான விவகாரம் மூன்றையும் உடைய விவகாரியாக மாறிவிட்டான். யாரு? ஆத்மா. நிர்விவகாரி, எதையும் செய்ய வேண்டியாதவன், தூய பரபிரம்மம், சுத்தம், முக்தம். அப்படிப்பட்டது சரீரத்தில் இருப்பதனால, அனாதி காலத்திலேருந்தே சரீரத்தில் இருப்பதனால, அனாதி காலத்திலேருந்தே இங்கு பாட்டில் இருப்பதனால அந்த ஆத்மா எப்பொழுதுமே இந்த கண், மூக்கு, காது போன்ற உறுப்புகளை நம்பி வாழ்கிறது. அப்படிப்பட்ட அவலத்தில் இருக்கிறதுனால பகவான் ரமணர் சொல்கிறாரு, உங்ககிட்ட இருக்கிற ஆத்மா இப்பொழுது அகங்காரமாக இருக்குது. இங்கு பாட்டில் போட்ட அறிவு, கருங்கும்னு இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற அறிவு உடம்பறிவாக மாறிவிட்டது. அந்த உடம்பறிவாக உள்ள அறிவாக இருப்பது பேரு தான் அகங்காரம். உண்மையிலே அது ஆத்மா. இயல் அறிவு இப்போ செயல் அறிவாயிடுச்சு. அவர் சொல்றார், அறியாமை விட்டு அறிவின்றாம், அறிவு விட்டு அறியாமை இன்றாகும். இது என்ன அர்த்தம்? இந்த அறி அகந்தைன்னு சொல்லுதே, இந்த அகந்தைக்கு அறியாமை விட்டு இருக்க முடியாது. எப்பொழுதுமே அது அறியாமையில தான் இருக்கும். அப்படி தானே இருக்கிறோம். குழந்தையிலேருந்து எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்? அறியாமையில் இருக்கிறதுனால தானே. சரி, ஸ்கூல்லாம் முடிச்ச பிறகு சும்மா இருக்கிறோமா? உலகத்தில் போய் என்னென்ன பார்க்குறோம்? நியூஸ் சேனல் பார்க்குறோம், யூடியூப்பு பார்க்குறோம். எப்பவுமே நமக்கு அறிவு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதனால் அறியாமை இல்லாமல் இந்த அறிவும் கிடையாது. எந்த அறிவை? இந்த செயலறிவு. அகங்காரத்தை பற்றி பேசுகிறார். அகங்காரமானது, அகந்தையானது, நான் என்று உள்ளே இருக்கின்ற அறிவானது எப்பொழுதுமே அறியாமையுடன் தான் இருக்கிறது. அறியாமை விட்டு அறிவு இல்லை. இந்த அறியாமை எங்கே இருக்குன்னு கேட்டோம்னா அறிவில் தான் இருக்கும். இப்போ இந்த இதுக்கிட்ட அறியாமை இருக்குதுன்னு யாராவது சொல்லுவாங்களா? இது இதுக்கு அறிவே இருந்தால் தானே சார் அறியாமல் இருக்க முடியும். அறிவு இருக்கிற பொருள் தானே அறியாமல் இருக்க முடியும். சார், அறிவு இருக்கிற இடத்துல எப்படி அறியாமல் இருக்கும்? இருக்கும். உங்ககிட்ட இருக்குதுல்ல, அறிவு இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் இது என்னன்னு கேட்டால் தெரியல. அப்போ அறிவும் இருக்கிறது, அறியாமையும் இருக்கிறது. அறியாமை அறிவை விட்டு தனியாக இருக்காது. இந்த அறிவும் அறியாமை இல்லாமல் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அறிவு அகந்தை, நம்ம கிட்ட இருக்க நானுங்கிற அறிவு. ஆனால் உண்மையில் அது யாரு? அது இயல் அறிவு, ஆத்மா. அதுக்கு அறியாமையே கிடையாது, எப்பொழுதுமே இருக்கும். அதை கண்டுபிடிங்கிறார். அறியாமை விட்டு அறிவின்றாம், அறிவை விட்டு அறியாமை இன்றாகும். அந்த அறிவும் அறியாமையும் யாருக்கு இன்னும் கண்டுபிடி. உங்ககிட்ட இருக்குது இல்லையா? உங்ககிட்ட அறியாமையும் இருக்குது, அறிவும் இருக்குது. அறியாமை போக்கிக்கிறதுக்கு புஸ்தகம் படிக்கிற, கொஞ்சம் அறிவு வந்துடுச்சு, முடிஞ்சு போச்சா? அறிவே வந்துடுச்சா? இல்லை மறுபடியும் படிக்க வேண்டியது. அப்போ அறியாமையும் அறிவும் யாருக்குன்னு கேளு. எனக்குன்னு சொல்லும்.
பதில் வரும் உங்களுக்கு, எனக்கு தான் இது இருக்குது, நீ யார்? அறிவும் அறியாமையும் யாருக்கு என்று அதன் முதலாம் தன்னை அறியும் அறிவே அறிவு அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றாரு? கொஞ்ச நேரம் நீங்க நினைச்சு பாருங்க. எப்படி ஒரு அறிவுடைய பொருள் அறியாமை வசப்பட்டிருக்கும்? இந்த பிரகாசிக்கின்ற இந்த பொருள் எப்படி வந்து இருண்டு போக முடியும்? அது இருளவே முடியாது. அது சூழ்நிலையினால அது இருளுது. இது மேலே இங்கு போட்டதுனால அது இருட்டுன்னு சொல்கிறோமே தவிர அது அறிவை விட்டதில்லை. இப்போ இது இங்குல ஒரு அறிவு பிரகாசிக்குது, அது கண்ணு மூக்குங்கிற ஓட்டைகளை வழிக்குது. அந்த அறிவுக்கு அறிவு கம்மியாகவும் அறிவின்மையும் இருக்கலாம். ஆனால் இந்த ஆத்மாவுக்கு இருக்காது. அந்த அறிவும் அறியாமையும் கொண்ட அகங்காரத்திற்கு முதலாம் தன்மை, அதுக்கு யார் முதல் கொடுத்தது? அதுக்கு முதல் போட்டு கடன் கொடுத்துருக்கிறான்ல, கடன் வாங்கி அறிவு இல்லையா? அது யார் என்று விசாரித்தால் அந்த அறிவு தான் அறிவு, அதுதான் ஞானம், அதுதான் முக்தி. அவன் எங்கே இருக்கிறான்னு சொல்லுங்க. மற்றவங்களாம் கடன் கொடுத்தவன் எங்கேயா இருப்பான். இங்கே ஆத்மா பக்கத்திலே தான் இருக்கு, உள்ளத்திலேயே இருக்குது. அது கடன் கொடுக்கவும் இல்லை, கடன் திரும்பி பெற வேண்டியும் இல்லை. அது எப்பொழுதும் இந்த உள்ளத்தில் பிரகாசித்து கொண்டிருக்கு. அந்த ஆத்மா தான் பரம்பொருள், அந்த ஆத்மா தான் கடவுள், அந்த ஆத்மா தான் ஸ்ரீமன் நாராயணன். அவர் எங்கேயோ வைகுண்டத்தில் இல்லை, எல்லார் உள்ளத்துலேயும் அறிவு சுரூபமாக இருக்கிறார். அந்த அறிவை நம்ம உள்ளம் கடன் வாங்கி ஏதோ கொஞ்சம் அறியுது, ஏதோ கொஞ்சம் பாட்டு பாடுது, செய்யுது, அதை கேட்டு ரசிக்குது, அறியுது, செய்யுது, அனுபவிக்குது. நீங்கள் பாட்டு பாடினா அது மூணும் செய்கிறீங்க. பாடும்பொழுது செயல், பாட்டு தெரிஞ்சு வச்சுருக்கிறதுனால ஞானம், அதை அனுபவிக்கிறதுனால நீங்களே அனுபவிக்கிறதுனால போகம். ஞானம், கர்மம், போகம், இந்த மூன்றையும் ஆத்மாவாக செய்யுது. அறிவு கொடுத்ததுனால தான் இந்த உள்ளம் செய்வது. அந்த உள்ளத்தின் செயல் ஆத்மாவின் செயலாக நமக்கு தவறுதலாக புரிந்துவிட்டது. ஆத்மா அறிவதும் இல்லை, செய்வதும் இல்லை, உணர்வதும் இல்லை. ஏன் அவ்வளோ முட்டாளா? இல்லை, அது எங்கும் வியாபித்திருக்குது. அறிவதற்கு என்ன இருக்குது? அது சர்வஜன், சர்வ வியாபகி, எங்கேயும் வியாபித்திருக்குது, எல்லாம் அறிவது. இதுக்கு ஏதாவது திறந்து பார்க்கணுன்னு இருக்குதா? இந்த பூமியில் ஏதாவது புதுசாக இருக்குதா அப்படின்னு கடவுள் பார்ப்பாரா என்ன? அவர் தான் படைச்சவர். ஒவ்வொரு அணுவையும் அவர் வச்சிருக்கிறாரு. அவருக்கு எந்த அறிவதுக்கு என்ன இருக்குது? அவருக்கு தெரியாமல் ஒரு பொருள் இங்கே வந்துடுமா?
அவர் இல்லாமல் ஒரு பொருள் இங்கே இருக்க முடியுமா? அப்படிப்பட்டவர். அதனால் அவருக்கு அறிவே வேண்டியதில்லை. ஆனால் அதே அறிவு, அதே ஆத்மா என் உள்ளத்தில் உள்ளத்தில் பிரகாசிக்கும் பொழுது அவர் அறிய வேண்டியவராகவும் உணர வேண்டியவராகவும் இருக்கிறார். ரமணர் சொல்கிறாரு, உன்னிடம் இருக்கின்ற இந்த உணர்வு, அறிவு, செயல், இதற்கு முதல் யார்? உண்மையிலேயே உன்னுடைய அந்த கரணத்துக்கு இந்த தகுதி இருக்குதா? அது இங்கு பாட்டில், அறிவற்ற ஜடம். இந்த உடம்பு, உடம்புக்கு எங்கே அறிவு இருக்கு? உள்ளமும் அறிவற்ற ஒரு உடம்புல ஒரு பகுதி. ஆனால் அதுக்கு அறிவை கொடுப்புங்கிற முதலை நீ கண்டுபிடி. கண்டுபிடின்னா எங்கேயோ போயில்லை, உங்ககிட்ட தான் அது இருக்குது. என்ன பண்ணோம்? இதை கண்டுபிடிக்கிறவன் யாருன்னு கேட்டால் அவன் அந்த அகங்காரம் தான். ரமணர் சொல்லிட்டாரே, எனக்கு அறிவு என் சொந்த அறிவு இல்லை, ஆத்மாவின் அறிவை நான் காட்டிகிட்டு இருக்கிறேன். ஆத்மா எங்கே இருக்க முடியும்? நானாக தான் இருக்க முடியும். என்னை விட்டு அது அகலவே முடியாது. ஆத்மாவுக்குள்ளே தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு தன்னை அறிந்த உடனே அது ஆத்மாவிலே கரைஞ்சிடுமா. எப்பொழுதெல்லாம் நீங்கள் அறிவதையும் செய்வதையும் உணர்வதையும் ஒரு வினாடி நிறுத்திடுங்க, கண்ணை மூடிட்டுருங்க. அப்போ அறிவில்லாத ஆயிடுவீங்களா? அறியலைங்கிறதுனால அறிவு இல்லையா? செய்யலைங்கிறதுனால செயல் இல்லையா? உணர்வே உணர்வில்லைங்கிறதுனால உணர்வு இல்லாமல் போயிடுமா? நீங்கள் உணர்வையும் அறிவையும் செயலையும் கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சிருக்கிறீங்க. ஆனால் உங்ககிட்ட அறிவும் உணர்வும் செயலும் இருந்து கொண்டு தான் இருக்குது. அந்த அந்த அறிவு யாருடையதுன்னு பார்த்தா அது ஆத்மாவு. அப்போ நீங்கள் ஆத்மாவாக அறியறதுக்கோ, ஸ்ரீமன் நாராயணனை உணர்றதுக்கோ, அல்லது ஸ்ரீமன் நாராயணனை கலக்கிறதுக்கோ ரொம்ப தூரம்லாம் கிடையாது. கண்ணை மூடி அறிவதையும் உணர்வதையும் செயல்வதையும் யாருன்னு விசாரித்து, இது மூன்றும் நடக்கிற இடம் இந்த சரீரமும் இந்த அந்தக்கரணமும் தான், உள்ளமும் தான். நான் இதில் ஒன்றும் பங்கு பெறாதவன். நான் எப்பொழுதும் முழுமையானவன். அறிவதால் அறிவற்றவனாகவும், உணர்வதால் உணர்வு இல்லாதவனாகவும், செய்வதால் செயலற்றவனாகவும் நான் என்னை நினைத்து கொண்டிருந்தேன். நான் மூன்றிலும் பூரணமானவன் அப்படின்ற ஒரு உணர்வை கண்டுபிடிச்சோம்னா அந்த பூரண வஸ்து, அந்த கைலாய வாசி அல்லது அந்த வைகுண்ட வாசி, எப்படி ஒன்றா பேர் வைங்க, அவர் உள்ளத்திலேயே நான் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். எந்த ஒருவன் அந்த நான் என்ற அறிவு நாராயணன் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டானோ அவன் ஞானி. பிரம்மத்தை அறிந்தான். நாராயணனுக்கு பேர் பிரம்மம். பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மமாகி விடுகிறான்.
ஏன்னா அறிகிற வஸ்து அதுதான், அறிவாக இருப்பதே பிரம்மம் தான், அதுதான் நான் என்று சொன்னால் நான் பிரம்மம்னு சொல்லியாகணும். அறியாத வரைக்கும் கடன் வாங்கி அறிவில் இருக்கக்கூடிய உள்ளத்த அறிவை நான் அறிவென்று நினைத்து கொண்டிருந்தேன்னா அப்போ ஸ்ரீமன் நாராயணன் தேடிட்டே இருக்கணும். அதுக்காக ஒரு ஷார்ட்கட்டு ஞானம் அறிவாக குறுக்கு வழியில் ரொம்ப சுலபமான முறையில் பக்தியோ கீர்த்தனங்களோ பஜனைகளோ விரதங்களோ தவங்களோ தானங்களோ யஜ்ஞங்களோ செய்யாமல் நான் யார் என்று விசாரிப்பதனாலே ஒருவன் இறைவனோடு அந்த நிமிஷமே கலந்து விடுகிறான். எத்தனை கோடி பிறவிகள் நீ தானம் செய்தாலும், எத்தனை கோடி பிறவிகள் தவம் செய்தாலும், எத்தனை கோடி பிறவிகள் யஜ்ஞங்கள் செய்தாலும், எத்தனை கோடி பிறவிகள் விரதம் இருந்தாலும் நீங்கள் இறைவனை அடையவே முடியாது. ஏனென்றால் நீதான் அந்த இறைவன். நீ வெளியே தேடுறதை விட்டு என்னுடைய சொரூபமாகவே அவர் இருக்கிறார் என்று அறிந்தவுடனே அவன் தன்னை பிரம்மம் ஸ்ரீமன் நாராயணன் கலந்து விட்டேன். ஆண்டாள் இதை தான் செய்தார், மீராபாய் இது தான் செய்தார், கண்ணப்ப நாயனார் இப்படி தான் செய்தார், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இப்படி தான் கண்டுபிடிச்சாங்க. அவங்கள வந்து இறைவனோடு கலந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இங்கே தான் கலக்கணும். அகந்தைன்னு ஒன்று நானுன்னு சொல்லக்கூடியது பின்னாடி ஆத்மா இருந்து கொண்டே இருக்கிறது. ஆத்மாவும் அகந்தையும் இரண்டு அல்ல, ஒன்று. அறியாமையினால் ஆத்மாவே அகந்தை போல் இருக்கிறது. அறியாமை போன உடனே அகந்தை ஆத்மாவாக இருக்கிறது. சரி, இன்றைக்கு இந்த போதும். பூர்ணமதை சொல்லிட்டு நிறைவு நம்ம இந்த இந்த பகுதி நிறைவு செய்துட்டு நம்ம அடுத்து நாம சங்கீர்த்தனுக்கு செல்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.